என்னதான் இந்த கோமதி மேலையும் பாண்டியன் வீட்டாளுங்க மேலையும் முத்துவேல் சக்திவேலுக்கு கோவம் எல்லாமே இருந்திருந்தாலும் இந்த தங்கமயில் குடும்பத்தினால தான் தங்கச்சி குடும்பம் ஜெயிலுக்கு போயிருச்சு அப்படிங்கிறது தெரியும். முன்பகை எல்லாத்தையுமே மறந்துட்டு இப்ப முத்துவேல் சக்திவேல் ரெண்டு பேருமே எப்படியாவது இந்த கோமதியை காப்பாத்தி ஆகணும் அப்படிங்கிற காரணத்துக்காக டைரக்டா அவங்களே ஸ்டேஷனுக்கு வந்துடுறாங்க. இன்ஸ்பெக்டர் கிட்ட எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தூரம் முத்துவேல் சக்திவேலும் பேசி பாக்குறாங்க. நீங்க நினைக்கிற மாதிரி இந்த தங்கமயில் குடும்பம் அவ்வளவு நல்லவங்க எல்லாம் கிடையாது. ஆல்ரெடி அந்த மாணிக்கம் வந்துட்டு எங்க வீட்டுல திருட வந்து மாட்டி இருக்கிறாரு. அப்பயே தங்கச்சியோட சம்மந்தி வீட்டாளுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் அவர் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்காம பாவம் பார்த்து நாங்க விட்டோம். நீங்க நினைக்கிற மாதிரி அவங்க நல்லவங்க எல்லாம் கிடையாது. அவங்க பயங்கரமான ஏமாத்துக்கார குடும்பம். இந்த குடும்பத்துக்குள்ள என்ன பிரச்சனை நடச்சுலாம் எனக்கு தெரியல. ஆனா இந்த தங்கமயில் குடும்பம் தான் கண்டிப்பா ஏதோ ஒரு ஏமாத்த வேலையை பண்ணிருப்பாங்க. அவங்க கொடுத்த பொய் புகார் மேல நீங்க நடவடிக்கை எடுத்துறாதீங்க. என் தங்கச்சி மேலேயே என் தங்கச்சி குடும்பத்து மேலே எந்த ஒரு தப்புமே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் சக்திவேல் ரெண்டு பேருமே வந்து இன்ஸ்பெக்டர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. தனக்காக தன்னோட அன்னைங்கெல்லாம் வந்து பேசுறத பார்த்தமே எங்க கோமதிக்கு சந்தோஷம் தாங்க முடியல. நடக்கிற பிரச்சனையெல்லாம் மறந்துட்டு நம்ம அன்னைக்கு நம்ம கூட பேசிட்டாங்க, நமக்கு ஒரு பிரச்சனை ஏதோ முதல்ல வந்து நின்னுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதி வந்து ரொம்ப பெருமைப்பட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இன்ஸ்பெக்டருமே வந்து அவங்க முடிவுல தெளிவா தான் இருக்காங்க. நீங்க சொல்றேங்கிற காரணத்துக்காகலாம் இந்த கேஸ்ல நாங்க நடவடிக்கை எடுக்காம இருக்க முடியாது. உண்மையிலேயே வரதட்சணை கொடுமை எதுவுமே நடக்கல அப்படிங்கறக்கான எவிடன்ஸ் எங்களுக்கு ஏதாவது வேணும். இப்போ எங்க கண்ணெதிர்க்கவே சரவணன் வந்துட்டு அந்த தங்கமயிலோட அம்மாவையும் அப்பாவையும் அடிக்கிறதுக்காக போறாரு. அப்படி இருக்கிறப்ப எங்களுக்கு தெரியாம என்னெல்லாம் நடந்திருக்குன்னே தெரியல. கண்டிப்பா எங்களால எதுவுமே பண்ண முடியாது. நாங்க என்கொயரி பண்ணுவோம், கண்டிப்பா இவங்க குடும்பத்து மேல தப்பு இருக்குன்னு தெரிஞ்சுன்னா நாங்க ஆக்ஷன் எடுக்கிறத தவிர எங்களுக்கு வேற வழி இல்ல அப்படின்னு சொல்லி இன்ஸ்பெக்டருமே சொல்லிடுறாரு. இப்ப தன்னோட குடும்பத்துக்கு எதிரா இந்த பாண்டியன் வீட்டாளுங்க எல்லாருமே ஆளை திரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கவும் இந்த பாக்கியத்துக்கும் மாணிக்கத்துக்கும் பயம் வர ஆரம்பிக்குது. இங்க இன்ஸ்பெக்டர் வேற எதுவுமே பண்ண முடியாதுன்னு சொன்னதால முத்துவேல் சக்திவேலுக்கு அடுத்து என்ன பண்றதுன்னே தெரியல. ரெண்டு பேருமே குழப்பத்தோட மறுபடியும் இன்ஸ்பெக்டர் ரூமை விட்டு வெளியே வராங்க. நாங்க பேசி பார்த்துட்டோம் கோமதி, அவங்களால எதுவுமே பண்ண முடியாதுன்னு சொல்றாங்க. எங்களுக்கு என்ன பண்றதுனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் சக்திவேல் போய் கோமதி கிட்ட பேசிட்டு இருக்காங்க. நீங்க என்கிட்ட பேசிட்டீங்களே எனக்கு அதுவே போதும். உங்ககிட்ட இவ்வளவு நாள் பேசாம நான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பேன், அந்த கஷ்டத்துக்கு முன்னாடி இதெல்லாம் எனக்கு பெரிய விஷயமே இல்லைன்னு. நான் உள்ள போனாலும் பரவாயில்ல, எனக்கு எந்த கவலையுமே இல்ல, எங்க அண்ணன் என்கிட்ட மறுபடியும் பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க என்ன பிரச்சனை நடந்திருக்கோ அது எல்லாத்தையுமே மறந்துட்டு கோமதி வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டு இருக்காங்க. பாசத்தை காட்டுறது இது நேரம் இல்ல கோமதி, இப்ப எப்படியாவது உங்க எல்லாருமே காப்பாத்தி ஆகணும். இன்ஸ்பெக்டர் ஏதாவது எவிடன்ஸ் இருக்கான்னு சொல்லி கேக்குறாங்க. இந்த தங்கமேல குடும்பம் ஏமாத்துறாங்கிறதுக்கு உங்ககிட்ட ஏதாவது எவிடன்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் கேக்குறாரு. எங்க கிட்ட என்னென்ன எவிடன்ஸ் இருக்கு, இந்த பொண்ணு இந்த குடும்பம் இப்படி எல்லாம் ஏமாத்தாங்கன்னு சொல்லி நாங்க எதிர்பார்க்கவே இல்ல. இந்த குடும்பத்துக்கு நேர்மையா இருக்கிற மாதிரி தான் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா கடைசியில நேரத்துல இந்த சரவணன் உண்மையை சொல்ல போய் தான் உங்க குடும்பம் எப்படிப்பட்ட ஆளுங்கிற உண்மையை எங்களுக்கு தெரிய வந்துச்சு. சரவணனும் சொல்லனா இவங்க இப்படி எல்லாம் பொய் சொல்லிருக்காங்கிற விஷயம் எங்களுக்கே கடைசி வரைக்கும் தெரியாம போயிருந்திருக்கும். இவங்களுக்கு எதிராக எங்க கிட்ட எந்த ஒரு எவிடன்ஸுமே இல்லையே அப்படின்னு சொல்லி கோமதியுமே புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் ராஜிமே வந்து யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. நமக்கு தான் ஒரு உண்மை தெரியும்ல, இந்த தங்கமேலக்காவுக்கு அவங்க போட்ட நகை எல்லாமே வந்துட்டு கவரிங் நகையா தான் இருக்கு. அந்த 80 பவுன்ல வெறும் 8 பவுன் மட்டும் தான் தங்க நகை. இந்த உண்மை வீட்டுல இருக்க யாருக்குமே தெரியாது. இந்த விஷயத்தை பத்தி நம்ம போலீஸ் கிட்ட சொன்னோம்னா நம்மளை காப்பாத்துறதுக்கு எதுவும் வாய்ப்பு இருக்குமா அப்படின்னு சொல்லி ராஜி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. உடனே முத்துவேல்ட்ட வந்து பேசுற ராஜிமே வந்துட்டு எனக்கும் மீனாக்காவுக்கும் ஒரு உண்மை தெரியும்பா, அந்த உண்மை இந்த வீட்டுல இருக்கிற யாருக்குமே இது வரைக்குமே தெரியாது. அந்த உண்மையை நாங்க மறைக்கணும்னு நினைச்சலாம் மறைக்கல, இந்த குடும்பத்துக்கு துரோகம் பண்ணுங்கிறக்காகவும் நாங்க அந்த உண்மையை மறைக்கல. தங்கமயிலோட அக்கா வாழ்க்கை நல்லா இருக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காகவும் அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேரும் எங்க கிட்ட கெஞ்சி கேட்டுட்டாங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இத்தனை நாள் அந்த உண்மையை நாங்க சொல்லாமே இருந்தோம். ஆனா இப்ப நம்ம குடும்பத்துக்கு ஒரு பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் இதுக்கு மேலுமே அந்த உண்மையை மூடி மறைக்கிறதுல எந்த பிரயோஜனமே இல்ல. நான் உண்மையை சொல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ராஜி வந்து சுத்தி வளைச்சு பேசிட்டு இருக்காங்க. உனக்கு மீனாக்கு என்ன ராஜி தெரியும், நீங்க என்ன உண்மையை சொல்ல போறீங்க அப்படின்னு சொல்லி கோமதியுமே கேக்குறாங்க. இன்னொரு பக்கம் பாண்டியனுக்குமே பதட்டம் அதிகமாக ஆரம்பிக்குது. ஆல்ரெடி இந்த தங்கமயில் ஏமாத்துறதே எங்களால தாங்க முடியல, இப்ப நீ வேற என்னமா சொல்ல போற, தயவு செய்து வேமா சொல்லு, சுத்தி வளைச்சு பேசாதமா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னு சொல்லி பாண்டியனுமே கேட்க ஆரம்பிக்கிறாரு. அப்பதான் ராஜி வந்து நகைப்பத்திர உண்மையுமே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அன்னைக்கு வீட்டுக்கு வந்தப்ப தங்கமயிலோட அம்மாவும் அப்பாவும் மாடியில இருந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க.
ஆல்ரெடி நானும் மீனாக்காவும் அங்க இருந்ததை அவங்க கவனிக்கவே இல்ல. அப்பதான் வந்துட்டு அவங்க நகை பத்தின உண்மையெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சாங்க. தங்கமேலக்காக்கு போட்டிருக்க 80 பவுன்ல வெறும் 8 பவுன் மட்டும் தான் தங்க நகை, மீதி எல்லாமே கவரிங் நகை தான். அது அவங்க வாயாலே சொல்லிட்டாங்க. நாங்களுமே அவங்களுக்குள்ள இருந்தோம், நாங்க கேட்டுட்டோம். நாங்க அவங்களுக்குள்ள இருக்கிறோங்கிறது தெரியாம அவங்க இதெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. கடைசியில நாங்க அவங்களுக்குள்ள இருக்கிறோங்கிறது தெரியும். என் பொண்ணோட வாழ்க்கை இதுக்கப்புறம் உங்களே நம்பி தான் இருக்கு. தயவுசெய்து இந்த உண்மையை மட்டும் வீட்டுல இருக்க யார்ட்டுமே சொல்லிடாதீங்க. நாங்க ஏதோ ஒரு கஷ்டத்துல மாட்டிக்கிட்டோம், அதனாலதான் எங்க பொண்ணுக்கு தங்க நகை போட முடியாம போயிருச்சு. கூடிய சீக்கிரமே நாங்க நகையெல்லாம் போட்டுருவோம், அது வரைக்கும் இந்த உண்மையெல்லாம் யார்ட்டையும் சொல்லிடாதீங்கன்னு சொல்லிட்டு இந்த தங்கமேலாக்காவோட அம்மா அப்பா வந்து எங்க கிட்ட கெஞ்சி கேட்டுக்கிட்டாங்க. அவங்கள பார்க்க வேற பாவமா இருந்துச்சு. தங்கமேலாக்காவை பாக்குறப்பையும் நம்ம குடும்பத்தை ஏமாத்த வந்த மாதிரி எல்லாம் தெரியல. சரி, ஏதோ ஒரு உண்மையை தானே மறைக்கிறாங்க, தங்கமேலாக்காவோட நல்லதுக்கு தானே பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் மீனாக்காவும் தன்னால அந்த உண்மையை வீட்டுல இருக்க யார்ட்டுமே சொல்லாமே மூடி மறைச்சிட்டோம். ஆனா தங்கமேலாக்கா பத்தின எல்லா உண்மையுமே தெரிய வந்ததுக்கு அப்புறம் தான் அவங்க எல்லா விஷயத்திலுமே நம்மள ஏமாத்திருக்காங்க அப்படிங்கிறது எனக்குமே தெரிய வந்துச்சு. இப்ப நம்ம குடும்பத்தையே பழி வாங்கணுங்கிற அளவுக்கு அவங்க முடிவு எடுத்துட்டாங்க. இதுக்கப்புறமா நாங்க உண்மையை மூடி மறைக்கிறதுல எந்த பிரயோஜனமே இல்ல. அதனால அந்த நகை பத்தின உண்மை மட்டும் வெளியே தெரிய வந்துருச்சுன்னா கண்டிப்பா இன்ஸ்பெக்டருக்கு நம்ம மேல ஒரு நம்பிக்கை வரும். இந்த தங்கமேல் குடும்பம் ஒரு ஏமாத்து குடும்பம் அப்படிங்கறத அவங்களுமே புரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு சொல்லி ராஜி பேசிட்டு இருக்காங்க. இத்தனை நாள் அந்த உண்மை தெரிஞ்சது ஏன் ராஜி என்கிட்ட மறைச்ச? நீ அப்பயே இந்த விஷயத்தை என்கிட்ட சொல்லியிருந்தேனா நான் உங்க அம்மா அப்பா கிட்ட அன்னைக்கே கேள்வி கேட்டிருப்பேன்ல. அந்த நகை விஷயத்துல அவங்க உனையும் மீனாவையும் எவ்வளவு தூரம் குத்தி காமிச்சு பேசினாங்க, அதெல்லாம் மறந்துட்டியா ராஜி அப்படி சொல்லி கோமதியுமே கேட்டுட்டு இருக்காங்க. இப்ப நம்ம என்ன பண்ணணுமோ அதை மட்டும் பேசுங்க, எப்படியாவது அந்த பிரச்சனை இருந்து நம்ம தப்பிக்கணும், அதுக்கு ஒரே வழி இந்த நகை விஷயம் தான் நம்மளை காப்பாத்த போகுது அப்படின்னு சொல்லி இங்க ராஜி சொல்லிடுறாங்க. இதுக்கு மேலே நம்ம இங்க வெயிட் பண்ணிட்டு இருக்க வேண்டாம், ஃபர்ஸ்ட் போய் அந்த நகையை எடுத்துட்டு வந்து இன்ஸ்பெக்டர் கொடுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பாண்டியனோட வீட்டுக்கு கிளம்பி போற முத்துவேலு சக்திவேலும் பழனியை கூட்டு போய் தங்கமயிலோட நகையெல்லாம் எடுத்துட்டு வர சொல்றாங்க. பழனியுமே போய் வீட்டுல தங்கமயிலோட நகையெல்லாம் எடுத்துக்கிட்டு இங்க எல்லாருமே கிளம்பி மறுபடியும் ஸ்டேஷனுக்கு வந்துடுறாங்க. மறுபடியும் இன்ஸ்பெக்டர் பார்த்து முத்துவேலு சக்திவேலு பேசலாம்னு போறாங்க. நான் தான் உங்ககிட்ட ஆல்ரெடி சொல்லிட்டேன்ல, நாங்க என்கொயரி பண்ணாம எதுவுமே பண்ண முடியாது. நீங்க எவ்வளவு தூரம் கெஞ்சி கேட்டாலும் அந்த பாண்டியன் வீட்டாளுக்கு மேல தப்பு இருந்துச்சுன்னா கண்டிப்பா நான் உங்க மேல நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்னு சொல்லி இன்ஸ்பெக்டருமே பிடிவாதமா பேசிட்டு இருக்காங்க. அப்பதான் முத்துவேலு சக்திவேலு சேர்ந்து அந்த நகை பாக்ஸ் எடுத்து இன்ஸ்பெக்டர் முன்னாடி வைக்கிறாங்க. நீங்க தானே எவிடன்ஸ் வேணும்னு சொல்லி கேட்டிருந்தீங்க, இந்த பிரச்சனையில இருந்து என் தங்கச்சி வீட்டாளர் காப்பாத்த போற முக்கியமான எவிடன்ஸ் இந்த பாக்ஸ்ல தான் இருக்கு, இந்த நகையெல்லாம் கொஞ்சம் செக் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் கையில கொடுக்குறாங்க. நகையை பார்த்ததுமே மாணிக்க வந்துட்டு இதெல்லாம் எங்களோட நகை தான், எங்க பொண்ணுக்கு நாங்க போட்ட நகை தான், இந்த நகை பத்தாம தான் இன்னும் கொஞ்சம் நகை வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி என் பொண்ணு வீட்டை விட்டு வெளியே விரட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாம மாணிக்கமே அவர் வாயால எல்லா உண்மையுமே உளர ஆரம்பிக்கிறாரு. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க நான் செக் பண்ணி பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் நகையெல்லாம் செக் பண்ணி பாக்குறப்ப அதுல முக்காவாசி நகை கருத்து போயிருக்குங்கிறது இன்ஸ்பெக்டருமே தெரிய வருது. அப்பதான் முத்துவேலு சக்திவேலும் இவங்க எல்லாம் சொன்ன மாதிரி இவங்க பொண்ணுக்கு இவங்க 80 பவுன் நகை போட்டதெல்லாம் உண்மைதான். ஆனா அந்த 80 பவுன்ல வெறும் 8 பவுன் மட்டும் தான் தங்க நகை, இது எல்லாமே கவரிங் நகையை தான் போட்டு இருந்திருக்காங்க. அந்த உண்மை இந்த பானை வீட்டுல இருக்க யாருக்குமே தெரியாது. என்னோட பொண்ணு ராஜிக்கு மட்டும் தான் அந்த உண்மை தெரிஞ்சிருந்திருக்கு. அந்த பொண்ணு இப்பதான் என்கிட்ட எல்லா உண்மையுமே சொல்லுச்சு, அதனால தான் அந்த நகையை போய் நாங்க எடுத்துட்டு வர சொன்னோம். இவங்க சொன்ன மாதிரி நகை பணத்துக்கு ஆசைப்பட்டிருந்தாங்கன்னா இந்த கவரிங் நகையெல்லாம் ஏன் வாங்கி வச்சுட்டு வீட்டுல வச்சிருந்திருக்க போறாங்க? இது கவரிங் நகையா தங்க நகையாங்கிறதே அவங்களுக்கு தெரியாது. அப்படி இருக்கிறப்ப அவங்க எதுக்கு இன்னுமே நகை வேணும்னு சொல்லி கேட்டிருக்க போறாங்க? இப்ப அவங்க இதுக்கு என்ன பதில் சொல்ல போறாங்க அப்படின்னு சொல்லி முத்துவேல் வந்து கரெக்டா கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. இதெல்லாம் உங்களோட நகைன்னு நீங்க தானே சொன்னீங்க, இப்ப இந்த பாக்ஸ்ல பார்த்தா முக்காவாசி எல்லாமே கவரிங் நகையா தான் இருக்கு. நீங்களே உங்க வாயால 80 பவுன் நகை போட்டு தான் உங்க பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன்னு சொன்னீங்கல்ல, ஆனா அந்த நகையில முக்காவாசி எல்லாமே கவரிங் நகையா இருக்கு. அப்ப அந்த குடும்பத்தை நீங்க ஏமாத்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லி இன்ஸ்பெக்டர் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. தேவையில்லாம இந்த மாணிக்கத்தை ஏன்டா கூப்பிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி இங்க பாக்கியமே யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்ஸ்பெக்டரோட கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம ரெண்டு பேருமே முழிச்சு நிக்கிறப்ப என்கொயரி ஸ்டார்ட் பண்ணாக்கு முன்னாடி எல்லா உண்மையுமே வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு. அவங்க சைடு அவங்களோட எவிடன்ஸை கொண்டு வந்து காமிச்சிட்டாங்க. இந்த எவிடன்ஸ் எல்லாம் செக் பண்ணி பாக்குறப்ப எனக்கு என்னமோ உங்க மேலதான் சந்தேகமா இருக்கு. இந்த பாண்டியன் வீட்டால எந்த ஒரு தப்புமே பண்ண மாதிரி தெரியல, நீங்க தான் உங்க குடும்பத்தை நம்ப வச்சு ஏமாத்திருக்கீங்க. உண்மையிலேயே நகை பணத்துக்காக ஆசைப்பட்டு அவங்க பொண்ணை வீட்டை விட்டு வெளியே விரட்டிருந்தாங்கன்னா இந்த கவரி நகையில அவங்க ஏன் வாங்கி வீட்டுல வச்சிருந்திருக்கணும்? நீங்க தான் உங்களுக்கு கவரி நகையை கொடுத்து ஏமாத்திருக்கீங்க.
அவங்களை தங்க நகைன்னு சொல்லி நம்ம வச்சு ஏமாத்துனதுக்கு அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னா நாங்க உங்க மேல வேணுமா நடவடிக்கை எடுக்கலாம்னு சொல்லி இன்ஸ்பெக்டருமே பேசுறாங்க. இன்னொரு பக்கம் முத்துவேலை பார்த்து கேள்வி கேட்கிற இன்ஸ்பெக்டர் வந்துட்டு சரி நகைக்காக நீங்க வெளியே அனுப்பல, வேற என்ன காரணத்துக்காக தான் அந்த பொண்ணை வெளியே அனுப்புனீங்க, அதையாவது சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்பதான் உள்ள வர பாண்டியன் வந்துட்டு நான் தாமா சரவணனோட அப்பா, என் பையனுக்கு ஏமாத்தி உங்க பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சாங்க, இந்த பொண்ணு டிகிரி எல்லாம் படிச்சிருக்குன்னு சொல்லி தான் என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. ஆனா அந்த பொண்ணு டிகிரி எல்லாம் படிக்கலாமா, 12th வரைக்கும் தான் படிச்சிருக்கு. அது போக அந்த பொண்ணுக்கு என் பையனை விட 2 வயசு கூட, அந்த உண்மையுமே மறைச்சு தான் கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க. எனக்கு இவங்க பொண்ணு டிகிரி படிக்காததோ என் பையனை விட 2 வயசு கூட இருக்கிறதோ இப்படி தங்க நகை பதிலா கவரிங் நகை போட்டதோ எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்ல. ஆனா நாங்க இதை தான் செய்ய போறோம், இப்படிதான் இருக்கு அப்படிங்கறது உண்மையா சொல்லியிருந்தாங்கன்னா நாங்க எதுக்கு கோவப்பட போறோம்? எங்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்துட்டு அவங்க ஏமாத்திருக்காங்கல்ல, அந்த கோவத்துல தான் என் பையன் உங்க வீட்டாளர் வெளியே வரனா, மத்தபடி இதுக்கு பின்னாடி வேற எந்த காரணமே இல்ல அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனே வந்து டைரக்டா இன்ஸ்பெக்டர் சொல்லிடுறாரு. இப்போ ஒட்டுமொத்த பாண்டியர் குடும்பமும் ஒன்னா சேர்ந்து இந்த தங்கமயில் குடும்பத்துக்கு எதிராக ஆதாரத்தெல்லாம் திரட்டி கொண்டு வந்து வைக்கவும் இன்ஸ்பெக்டருமே வந்து பாண்டியர் வீட்டாளர் மேல எந்த ஒரு தப்புமே இல்லங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அவங்க எல்லாருமே போக சொல்லிடுறாங்க. இப்ப அந்த பாண்டியர் வீட்டாளர் மட்டும் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னா பொய்யான புகார் கொடுத்த காரணத்துக்காக நான் உங்க மேல தான் நடவடிக்கை எடுக்கிற மாதிரி இருக்கும், என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் வந்து பாக்கியத்தை பார்த்து கேட்கறாங்க. எந்த ஒரு பதிலுமே பேசாம எல்லாரும் முன்னாடியுமே அவமானப்பட்டு பாக்கியமும் மாணிக்கமும் அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. கூடிய சீக்கிரமே இது மாதிரி நடந்து ராஜீவ் வந்து இதுக்கு மேலுமே நகைப்பத்திரம் உண்மையெல்லாம் மறைக்காம கவரிங் நகைப்பத்திரம் உண்மையெல்லாம் சொல்லி இந்த பாண்டியன் வீட்டாளர்களை இந்த பிரச்சனையில இருந்து காப்பாத்திட்டா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க.